நம்ம ராஜேஸ்வரிய வாட்டர் can மாதிரி அலைக்காக தூக்கிய காவல்துறை. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம், பேசலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா வாய் கொழுப்பு தாங்க நம்ம மல்லிகிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை. ஆனா அந்த வாய் கொழுப்புலயே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. நேற்று வீணா வாயை ராஜேஸ்வரி கிட்ட விட போய் தான் ராஜேஸ்வரி வந்து மேனேஜர் சொல்லி மேனேஜர் நம்ம பெரியம்மாவா கட்டையால மண்டை மேல அடிச்சு அவங்க மைக்காயே பென்ட்ரைவ் தூக்கிட்டு போயிட்டான். ஆனா கடைசியா நம்ம பெரியம்மா என்ன ஆனாங்கன்னு யாருமே கண்டுக்கலைங்க. அவங்க ஆல்ரெடி கோமாவுக்கு போயிட்டாங்களா, சீரியஸா இருக்காங்களா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இதுக்கு நடுவுல நம்ம விஜய் வேற அந்த எவிடன்ஸ் ஆதாரம் எதுவுமே இல்லாம வெளியே வர முடியாத ஒரு நிலைமை தள்ளப்பட்டாரு. இதுக்கு நடுவில் தாங்க மூணு ஷேர் ஹோல்டர்ல ஒருத்தர் மட்டும் நல்ல விதமா நடந்துக்கிட்டாரு. அந்த ஒருத்தர் விஜய்க்காக முன்னாடி நின்றாரு. ஏன் எதனால் பாத்தீங்கன்னா அவரோட கேஷ் அவருக்கு கிடைச்சது, எப்படி நடந்துச்சு ஏது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயம் மற்றும் நம்ம ராஜேஸ்வரி கலித்திங்க எப்படி உள்ள போனாங்க, அவங்க உள்ள போனதுக்கான என்ன காரணம் அப்படின்ற விஷயத்தை பத்தி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அமைதியா இல்லாம நம்ம ராஜேஸ்வரி மல்லிகிட்டேயே இப்படி அப்படின்னு எக்கச்சக்கமா டைலாக் விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சாரி அந்த குடோன்ல இருந்து கோர்ட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போனது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு ஏதோ நான் தான் பெரிய கொம்பு லாடு லபகுதாஸ்ன்ற மாதிரி சீனை போட்டு கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நம்ம மல்லி இதெல்லாம் பார்த்து சும்மா இருப்பாங்களா? கில்லி மாதிரி சொல்லி அடிக்கிறாங்க. ஜட்ஜு கிட்ட சொல்றாங்க, ஜட்ஜம்மா நீங்க என்ன அவருக்கு ஒன்றும் வக்கீல் இல்லாமலாம் கிடையாது, அவருக்கு ஆகாதவங்க எந்த வக்கீலையும் உள்ள வரவிட பண்றாங்க, அது மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ண ஒரு வக்கீலையும் வரவிடாம தடுத்துட்டாங்க, இந்த நிலைமையில தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்ல ஜட்ஜி ஒரு பக்கம் கன்ஃபியூஸ் ஆயிரு. யாருமா நீ இவட எந்த பண்ற அப்படின்னு கேட்க, நான் தான் மல்லி விஜயோட பொண்டாட்டி அப்படின்னு உருக்க சொல்றாங்க. இதுக்கப்புறம் தாங்க நம்ம ராஜேஸ்வரிக்கான சீன் கட்டால ஆரம்பிக்குது. ஒரு வழியா எங்க ஒரு டைலாக சொல்லி அதுக்கு நடுவுல ஜட்ஜ்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்க, விஜய் வந்து கெட்டவர் தான் சொல்லிட்டு. ஆனா அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நடுவுல புதுசா வந்த வக்கீல் ஆதாரத்தை கொடுத்து திரட்டி எப்படியும் ஒன்று காப்பாத்திட்டாருங்க. இதெல்லாம் பார்த்து முடிஞ்சு வீட்டுக்கு போற அந்த டைம்ல தாங்க நம்ம மல்லி அடுத்த பிளான் பண்றாங்க. ஒன்னு நான் உன் கூட இருக்கணும், இல்லை நீ உங்க அக்கா கூட இருக்கணும், நீ முடிவு பண்ணுன்னு சொல்ல நம்ம விஜய் என்ன பண்றதுன்னு தெரிய முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு மல்லி டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு முடிவு பண்ணி சொல்லிடுறாங்க. பத்தாவதுக்கு டிவோர்ஸ்க்கு நடுவில் இன்னொரு விஷயம் வைக்கிறாங்க, ராஜேஸ்வரிக்கு செக்மேட். ஆமாங்க, ராஜேஸ்வரியை கொத்தோட தூக்கி அந்த வீட்டுல இருந்து துரத்தி விடணும்னு முடிவு பண்ண மல்லி அதுக்கான ஆதாரத்தையும் போலீஸ் கிட்ட ஒப்படைச்சு வர வச்சிடுறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம் பெரியம்மாவை கட்ட மேல மண்டை மேல அடிச்சு அவங்க ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா சீரியஸா இருக்கிறது. அவங்க ஏன் சீரியஸா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, நம்ம மேனேஜர் கட்டையால் அடிச்சது. மேனேஜர் ஏன் அடிச்சாரு? ராஜேஸ்வரி போன் பண்ணி சொன்னதுனால. ராஜேஸ்வரி ஏன் போன் பண்ணி சொன்னாங்க? மல்லி சொன்னதுனால. ஸோ யார் வாய்க்கொழுப்பு? மல்லியோட வாய்க்கொழுப்பு. ஸோ இதெல்லாம் நடந்ததுனால தான் அவங்களுக்கு அடிபடிச்சு. ஆனால் அவங்க அடிபட்டு இப்போ கோமா இருக்கிறதுனால அவங்க கொடுத்த வாக்குமூலத்தை வச்சு நம்ம ராஜேஸ்வரி போலீஸ் இப்போ அரெஸ்ட் பண்ண போறாங்க. இதுக்கப்புறம் விஜய்க்கு எதிராக ராஜேஸ்வரி பண்ண ஒவ்வொரு சதி திட்டத்துக்கான ஆதாரமும் கிடைச்சி மொத்தமாக அவங்கள உள்ள வச்சு கம்பி கட்டி தக்காளி ஜூஸ் எடுக்க போறாங்களா, இல்லை இந்த பிரச்சனையை இப்படியே ஸோ ஸ்மூத்தாக முடிச்சுட்டு வேற எதுவும் புதுசாக பிரச்சனையை கிளப்பாமல் இருப்பாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் தான் நானே எதிர்பார்க்காத அந்த ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுங்க. நீயே எதிர்பா எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அப்படின்னடா, எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அப்படின்னா எதிர்பார்க்காம இருந்துன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம முறுக்கு மீச மாமா நேர் யாருன்னு கேட்குறீங்களா? போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆஃப் குண்டூர் அவர் போயிட்டு தாங்க இப்போ ராஜேஸ்வரி தக்காளி தொக்கோட தொக்க போறாரு.
தூக்கிட்டு எங்கே போறார்? Police station. இதுக்கு இல்லாடுங்கட்டே. ஆமாங்க, இதுக்கு நடுவில் இன்னொரு பிரச்சனை நடக்குதுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம வெண்பா குட்டி மல்லியம்மா இல்லாமல் நான் அந்த வீட்டிலே இருக்க மாட்டேன்னு அவங்க பெரிய பிரளயத்தையே கிளப்பிட்டு இருக்காங்க. அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல. பாசம் அப்படின்னா என்ன? முதல்ல இந்த கேள்வி கேட்க பதில் தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். அது போதையா இல்லை என்ன? அது எதனால் நம்ம அதை அப்படி ஒரு வார்த்தை வச்சுருக்கோம், எதனால் அது இருக்குது? நிறைய டைம் எனக்கு அதையே குழப்புதுங்க. ஒரு சில டைமில் அது அன்லிமிட்டடாக இருக்குது, ஒரு சில டைமில் லிமிட்டடாக இருக்குது. அன்லிமிட்டடாக போனால் அது தலைக்கு வெறியாகவே மாறுது. லிமிட்டடாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. ஸோ பாசம்னா என்ன, அந்த கான்செப்டே எனக்கு புரியாமல் தான் இப்போ மண்டைக்குள்ளே குருவி சுற்றுது. நம்ம விஜய் வச்சிருக்கிறது ராஜேஸ்வரி மேலே பாசமா, நம்பிக்கையா, இல்லை அந்த பாசன்ற வெறியா அப்படின்ட்டு தான் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அந்த வெறியால் தான் அவர் இன்னைக்கு வரையும் அவங்க அக்காவை சந்தேகப்படாமல் இப்படி ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்பட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்காரா அப்படின்ற கேள்விகள் குழப்பங்கள் எனக்குள்ள போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நான் வேற வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நம்ம மல்லியோட கனவு கோட்டை எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டு விஜய் தான் முக்கியம், விஜயோட வாழ்க்கை அவன் பொண்டா பொண்ணு தான் முக்கியம்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை வந்து இவ்வளோ நாள் நம்ம மல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இது புரியாமல் நம்ம விஜய் பைத்தியக்கார மாதிரி அக்கா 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 உன்னை விட்டா எனக்கு ஆறு ஆறு அக்கா, நீ தான் தக்காளி தொக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு சுற்றிட்டு இருக்காரு. ஸோ அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம டைரக்டர் இதுக்குள்ளே எனக்கும் போர் அடிக்குதுங்க சொல்லி சொல்லி. மறுபடியும் பழைய சீன் தான். வீட்டை விட்டு செல்லும் மல்லி, விவாகரத்து பெற்ற விஜய், இருவரும் ஒன்றிணையர்களா, நடக்குமா அப்படின்னு தாங்க இனிமேல் சீரியல் போடணும். ஆமாங்க, எனக்கும் போர் அடிக்குதுங்க. ஒன்று மல்லி வீட்டை விட்டு போறா, இல்லைனா டிவோர்ஸ் கொடுக்குறா, இல்லைனா அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போறா, இல்லைனா ஜெயிலுக்கு போறா. நாளையே சீனை வச்சு இவங்களும் ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க விட்டா நானூறு எபிசோடு இப்படியே ஓட்டிடுவாங்க போலங்க. என்னால் முடியல. அட நானூறு போக போகணும் வைங்களேன், எல்லா எபிசோடும் எனக்கு இதே டைலாக். இப்போ இதை போடுறேன்னா மறுபடியும் இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தா என்ன சொல்லுவேன், திரும்ப வந்த மல்லி, விஜய் மல்லியை ஒன்று சேர்த்த அரவிந்த், அரவிந்த் என்ன செய்தார், ராஜேஸ்வரி மல்லியை போட்டு தள்ளினார், வழியில் கார் விபத்தில் மாட்டிக்கொண்ட மல்லி, இப்படின்னு டைட்டில போட்டு போட்டு எனக்கு போர் அடிக்குது. நம்ம டைரக்டர் என்ன பண்றாருன்னா, டெய்லி ரொட்டீனா பண்ணுவாங்க பார்த்தீங்களா. காலையில் எழுந்தேன், காபி குடித்தேன், இட்லி சாப்பிட்டேன், மதியம் சோறு சாப்பிட்டேன், இரவு களி சாப்பிட்டேன், பின்பு உறங்கினேன், காலையில் எழுந்தேன், பல் விளக்கினேன், இப்போது காபி குடித்தேன், கை கழுவினேன், தட்டு எடுத்தேன், தட்டில் இட்லி வைத்தார்கள், சாப்பிட்டேன், பின்பு வேலைக்கு போனேன் அப்படின்னு இதில் ஒரு ஒரு பிட்டை ஆட் பண்ணி மறுபடியும் ரொட்டீன். அடுத்த நான் வந்துட்டு முதலில் எழுந்தேன், கண்ணாடியில் முகம் பார்த்தேன், இந்த மாதிரி அப்படியே ரொட்டீனாக ஒரே விஷயத்துல கொஞ்சம் இதை எடு, ஆ இதை போடு, ஆ இதை எடு, இதை எடு, ஆ ஆ ஆ ஆ இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குங்க சர்க்கிள் மாதிரி. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த சர்க்கிளுக்கு நம்ம தலைவன் ஒரு முடிவு வச்சு புதுசாக ஒரு ட்ராக்கை போடுவாரா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்றேன். நம்ம விஜய் கம்பெனிக்குள்ள புதுசாக யாராவது வர போறாங்களா அப்படின்ற விஷயம் யாருக்கும் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க சொல்லிட்டு போங்க. அண்ட் உங்களிடம் விடைபெறுவது Arul. Tata, see you, bye.